வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 23ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 புதன்கிழமை, சித்திரை மாதம் 10ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல காலை 7:51 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி பிற்பகல் 12:14 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் ஏகாதசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 7:51 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 5 முதல் 6 மணி வரை. புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 7:51 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இன்னைக்கு சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கிறதும், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரங்கிற மந்திரத்தை ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும், சரஸ்வதியினுடைய வரலாறை படிக்கிறதும், கற்பித்தலும் கற்பிப்பதும் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு எடுத்துக்கிறதும், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கறதும், அறிவு நாலேஜ் ஷேரிங் அப்படிங்கிறத அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய தருணமாக இருந்தது அப்படின்னா இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை இந்த வைபவங்கள் கொடுத்துரும். இப்படி சந்திரன் அவிட்டம் சதயம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த வெட்டு 1 துண்டு 2, வெட்டு 1 துண்டு 3ன்னு சொல்கிற அளவுக்கு ஆதாயம். இந்த பங்கை பிரிக்கிறது அதாங்க உங்களோட ஷேரு உங்களுடைய லாபம், உங்களுடைய வருமானம் அதிகரித்து இருப்பதற்கான தருணம். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா வாங்கியே தீருவேன்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, பொருட்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பு, தானியங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, தானியங்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய ஒரு நிலை இன்னைக்கு உண்டு. எதிரியை மிரட்ட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறதும் இருக்கும். உங்கள் செயல்களாலையும் உங்கள் சொற்களாலையும் மிரட்ட வேண்டிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஒன்றே ஒன்று, இந்த பழி வாங்குறேன் சண்டை போடுறேன்னு மட்டும் நிற்கக்கூடாது. பாக்கி இருக்க விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆங்ஸைட்டி. சார் காலைல 3 மணிக்கே முழிச்சிட்டேன், காலைல 2 மணிக்கே முழிச்சிட்டேன், அது விடிய காத்தாலையா நள்ளிரவா அப்படின்னு பாருங்களேன். அப்போது நேரங்கெட்ட நேரம், தூக்கம் கெட்ட தூக்கம், நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்தில் தூக்கம், கொஞ்சம் லஞ்சு லேட் ஆகிடுச்சு, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடலாமா, லஞ்சையும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் சேர்த்து இப்போ புது கான்செப்டாக பிரஞ்சுன்னு வந்திருக்கு, அதை சாப்பிட்டுடலாமா, டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருக்கும். உங்கள் ராசியில் இருக்க குரு அடுத்து மிதுனத்தில் அடியெடுத்து வைக்கிறதுக்காக நெருங்கி போய்கிட்டே இருக்கிறாரு. அப்போ குருவை பின்தொடர்ந்து போக வேண்டிய அமைப்பு ரிஷப ராசிக்கே இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற மிதுன ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குருவை வரவேற்கிறதுக்கு நாம் தயாராக இருக்கும். அப்போ சிவப்பு கம்பள வரவேற்பு, புரோட்டோகால், ப்ரொசீஜர், பாலிசிஸ், கொஞ்சம் இந்த குனிஞ்சு கும்பிடு போடுறது, கும்பிடு குருசாமி, வணக்கம் 4 தடவை சொல்கிறது, நமஸ்காரம் சொல்கிறது, வெல்கம்னு சொல்கிறது, வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ விருந்தோம்பல், அதாங்க நல்ல தமிழ் வார்த்தை. அப்புறம் விருந்தினர்களுக்கு உணவு விட்டுட்டு நாம் பரவாயில்ல இருக்கிறத சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கை வலிக்குது சார், சார் கால் வலிக்குது சார், இடுப்பு வலிக்குது, முதுகு வலிக்குது, இந்த கட்டையில் இடிச்சுக்கிட்டேன், கட்டை மோதிடுச்சு, இரும்பு பொருட்களில் மோதிக்கொள்ள வேண்டிய தருணம். அதாங்க அதாங்க சனி பகவான் சனி பகவான், அப்புறம் லேசாக மோதி தானே ஆகணும், லைட்டாக டேமேஜ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்ல, கொஞ்சம் இமேஜு டேமேஜுன்னு சொல்கிற தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் தன்னை பற்றி புகழ்ந்து பேசிக்கிறத கடகராசி நேயர்கள் இன்றைக்கி ஒரு நாள் தவிர்த்துக்கணும். அவங்களுக்கு தெரியாது தான், இருந்தாலும் நானுன்னு உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக்கிட்டீங்கன்னா இது என்ன தற்பெருமை தணிகாச்சலம்னு ஒரு வார்த்தையை உங்களை பற்றி சொல்லிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். தற்பெருமை பேசாமல் இருப்பது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, மரப்பொருட்களில் மோதிக்கிறது, இரும்பு பொருட்களில் இடிச்சுக்கிறது, கேட்டில் மோதிக்கிறது. ஆமாம் சார் ஆமாம் சார், பேக் பெயின் பேக் பெயினுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, ஆனால் அந்த பேக் பெயின் எங்கே இருக்குன்னு தான் தெரியலை அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம், கைகால் குடைச்சல், கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கு ஆனால் தூக்கம் வரமாட்டேங்குதேங்கிற தவிப்பு கடகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிளான் பண்ணுறது, பின்னாடி செய்கிறத முன்னாடி செய்கிறது, முன்னாடி செய்கிறத பின்னாடி செய்கிறது, இந்த சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். நீ இருக்கிறத வச்சுக்கிட்டு முளம் போடுறதுல பெரிய கில்லாடியாக இருக்க வேண்டிய அமைப்பு. பூ, பழம், மாலைகள், மலர்கள் உங்களை தேடி வருவதற்கான தருணம்.
டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குருவை மிஞ்சி போய் நிற்கிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் சின்ன சின்ன வம்பு வழக்குகள், வாதங்கள், விவாதங்கள் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பழசெல்லாம் நினச்சி பாருங்களேன், அப்போ நிறைய நல்ல தருணம் இருக்குல்ல, மலரும் நினைவுகள் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு கூட சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா சாமி எதிர்ப்பு ஜாஸ்தி தான் இருக்கும். கொஞ்சம் சண்டை சச்சரவு வம்பு கலாட்டாலாம் ஜாஸ்தி தான் இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு வழக்கு, பஞ்சாயத்தில் கை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டிய தருணம். பிராது கொடுத்துருக்காங்களாம், பிராது கொடுத்துருக்காங்களாம், உங்கள் மேலே பெட்டிஷன் கொடுத்துருக்காங்களாம், கெட் இன்சைடு the room அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. எதிரியினுடைய ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது அவ்வளோ ஃபேவரான அமைப்பும் இல்லை. இன்ஃபேக்ட் உங்கள் ராசியில் இருக்க கேது வெளியில் வர்றதுக்காக ரொம்ப முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. நீங்களும் இந்த ட்ரபிள்ல இருந்தெல்லாம் வெளியில் வரணும் அப்படிங்கிற முயற்சி நிறைய செய்துக்கிட்டே தான் இருப்பீங்க. சின்ன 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 விஷயங்கள் கூட பெரிய மலை போல தெரிவதற்கான அமைப்புங்கிறது உண்டு. ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கலாமா? நீங்களும் ஜெயிக்கலை, நானும் ஜெயிக்கலை, நீங்களும் பெரிய ஆள், நானும் பெரிய ஆள், ஊசிக்கு ஊசி எதிர்முனை பாயலாமா அப்படிங்கிற கேள்வி கன்னிராசி நேயர்கள் மனசில் இருந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல காரியம், நல்ல தருணங்கள், ஆகான்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், ஆத்ம திருப்தி, ஆத்ம சங்கமம், ஆத்ம சுகம் பெரிய அளவுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கை கொடுக்கும் கை, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். பழைய கடன்களை அடைக்கிறது, வட்டி வரி வாய்தா, அமௌண்ட்டை வாங்கி கலெக்ஷனை வாங்கி கல்லால போடுறது, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. இன்னைக்கு கைப்பற்றிடுவீங்க துலாம் ராசி நேயர்களே. நினைத்த காரியங்கள் கைகூட வேண்டிய அமைப்பு. பிள்ளைகள்கிட்ட இருந்த கோபதாபங்கள் குறைந்து, இந்த லீவ் விட்டுட்டாலே இந்த குழந்தைங்களோட சவுண்டு தாங்க முடியாது. எய்த்த வீட்டு குழந்தையாகட்டும், பக்கத்து வீட்டு குழந்தையாகட்டும், நம்ம வீட்டு குழந்தைங்களாகட்டும், இல்லை மாடி வீட்டில் இருக்க குழந்தைகளாகட்டும், இந்த சவுண்டு பார்ட்டின்னு சொல்கிற விஷயமெல்லாம் நிறைய இருக்கும். இந்த கீச்சு மூச்சு கீச்சு மூச்சு வீச்சு வீச்சுன்னு கத்துறது, சப்பா இந்த சப்தம்லாம் ஆனால் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா பக்கத்தில் தான், ஐயா கிட்டத்தில் தான், போனோன்னு வந்துடுறேன், 10 நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம் அங்கேயே இருங்க, வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு வரத்துக்குள்ளே 4-5 ஃபோன் காலா, வரத்துக்குள்ளே 4-5 மிஸ் காலா வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன் இல்லை, வண்டியில் வரும்போது எப்படி ஃபோன் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பதில் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்காது. காரியங்கள் ஜெயமாகும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம் போடுற பிளான் கெட்டிக்காரத்தனமாக வரும். ஆனால் பிளான்ல சின்ன சின்ன ஓட்டை இருக்கும், அங்கங்கே பொத்தல் இருக்கும், அங்கங்கே தையல் போட்டு ஓட்டிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி அயன் பண்ண வஸ்திரம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தபடியே நடக்கக்கூடிய அமைப்புங்கிறத தான் இன்னைக்கு சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்காக சொல்றது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, நான் எதை விட்டேன் எதை தொட்டேன்னு தான் தெரியல அப்படின்னு சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்க கூட கரடியை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை சுற்றி வந்த மாதிரி தான் சுற்றி வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்கும். கை கொடுக்கும் கை, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், நண்பர்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்போம், அக்கம் பக்கத்தினருக்கு எல்லாத்தையும் கொடுப்போம். இப்படி கொடுத்து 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 சிவந்த கைகள் அப்படிங்கிறது வரும். சார் சிவந்த மண் கேள்விப்பட்டிருப்போம், சிவந்த கண் கூட கேள்விப்பட்டிருப்போம், அது என்ன சிவந்த ராசி அப்படின்னு சொல்கிற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. சிவந்த கை அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சிவந்த கைன்னு தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. கொடுத்து உங்கள் கைகள் சிவக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். ஞாபக மறதி அப்பப்போ வந்து போகும். சின்ன சின்ன பொருட்கள் காணோம்னா அரகாசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகருங்கிற வார்த்தையை சொல்லுங்கள், அந்த காணா போன பொருள் கிடைச்சிரும். ஃபோனை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம், சார்ஜர் ஒயரை காணோம், ரிமோட்டை காணோம், அச்சோ தேட வேண்டியதாக இருக்கே, தலவாணி கடியிலையா, சோஃபாலையா, டேபிள்லையா, இல்லை ஷோகேஸ்லையா, இல்லை எங்கே வச்சேன் அப்படின்னு சின்ன சின்ன பொருட்களை கைமறதியாக வச்சுட்டு தேட வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையே தொலைச்சிட்டேனே, நான் எங்கே போய் தேடட்டும், எந்த இடத்துல போய் பார்க்கட்டும். ஆனால் இன்னைக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள், சந்தோஷகரமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய அளவுக்கு இருக்கும். அப்போது வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களத்திற்கு பிறகு மன்னனாக இருக்க வேண்டிய அமைப்பு, இளவரசனாக இருக்க வேண்டிய அமைப்பு, இளவரசியாக இருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், ஆமாம் சார், ஆமாம் சார், ப்ளசண்ட்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப பொலைட்டாக நடந்துக்கிட்டாங்க, பரவாயில்லன்னு டிப்ஸே கொடுத்தேன். இந்த டிப்ஸ் அப்படிங்கிறது கொடுக்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அட சந்தோஷத்தில் தானே இந்த ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே. அட உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இன்றைக்கி அந்த சந்தோஷமான செய்தி. உறவுகளை தூக்கி சுமக்க வேண்டிய தருணம், பிள்ளைகளுக்கு நல்ல வழியை சொல்லி அவருடைய எதிர்காலத்தில் நம்பிக்கை அதிகரிக்க வேண்டிய அமைப்பு, உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம், மனோநலத்தில் நல்ல முன்னேற்றம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்கள் ராசியில தான் இன்னைக்கு சஞ்சாரம்ங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ வரவேற்புன்னா வரவேற்பு, அப்படி ஒரு வரவேற்பு, மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள், திருமண வைபவங்கள், பெண் வீடு பார்ப்பது, மாப்பிள்ளை வீட்டார் பார்ப்பது, உறுதி கொடுப்பது, வெற்றிலை பாக்கு தாம்பூலம் மாற்றிக்கொள்வது. ஆமாம் சார், ஆமாம் சார், ஃபங்க்ஷன் ரெடி ஆகிட்டோம் சார், பேசி முடிச்சிட்டோம் சார். எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், திருவிழாக்கள், தெய்வங்களினுடைய ஊர்வலங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. வாகன பிரயாணங்கள் சுகம் தரும். இன்னைக்கு கண்டிப்பாக எரிபொருளுக்கான செலவு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அப்புறம் பெட்ரோல்லாம் போட்டால் தானே வண்டி ஓடும். அப்போ காத்திருந்து எண்ணெய் பொருள், திரவ பொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அது சமயக்கட்டில் வர எண்ணெயாகவும் இருக்கலாம், வண்டிக்கு போடுற ஆயிலாகவும் இருக்கலாம், தலைக்கு பூசுகிற ஆயிலாகவும் இருக்கலாம்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாரி, ஆகா இதை கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, கொஞ்சம் வேகப்பட்டுட்டோமோ, கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இல்லை, நான் டயர்டு இல்லைங்க, நம்ம விட்டா பேசிட்டே தான் இருப்போம், நீங்கள் டயர்டாயிடுவீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு தருணங்கள். கழுத்து பகுதி வலிக்குது, முதுகு தண்டோட பகுதி வலிக்குது, காது பக்கம் வலிக்குது, தலை ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இந்த செல்ஃப் மெடிக்கேஷன் அப்படிங்கிறது கூடவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த உணவே மருந்து, மருந்தே உணவு, healthy for you, better for you, கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான காஃபி, டீ, கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடிய சுக்குமல்லி காஃபி, இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு கொஞ்சம் இந்த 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 ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டீங்கன்னாலே இந்த தலைபாரம், தலைவலி இதெல்லாம் சரியாக போயிடும். இதுக்காக உடனே மாத்திரை சாப்பிட்றேன், அதை சாப்பிட்றேன், இதை சாப்பிட்றேன் நீங்களாக முயற்சி செய்கிறதுங்கிறது கூடாது. சந்திரன் உங்கள் முதுகுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. அப்போ அந்த பேக் பெயின், உங்களுக்கு பின்னாடி பேசுறது, அதை நீங்கள் காதால் கேட்கறது, அப்புறம் உணர்ச்சி வசப்படுறது, யாரை பார்த்து அப்படி விமர்சனம் சொல்லிட்டீங்க அப்படின்னு விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்ப்பது மீனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். மீனராசி நேயர்களே, நீங்கள் நிறைய மேங்கோவாக காய்க்கிறீங்க, உங்களை எல்லாரும் ஸ்டோனால் அடிக்கிறாங்க. அட இது வேற உங்களுக்கு தமிழில் கல்லால் அடிக்கிறாங்க. அப்போ காய்ச்ச மரம் உங்களை கல்லால் அடித்து பார்க்குறாங்க, தப்பு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் சமாளிங்க. இன்னைக்கு சமாளிஃபிகேஷனுங்கிறது உங்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.